iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். iVins தமிழின் இன்றைய செய்தி பார்வை. தேசபந்து தென்னக்கோனுக்கு கிடைத்த காணி, போலீசார் விசாரணை. பதவி நீக்கப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு புலத்சிங்கள பகுதியில் ஒரு பிரபல தொழிலதிபர் பெறுமதியான காணியொன்றை வழங்கியுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பந்தப்பட்ட தொழிலதிபருக்கும் தேசபந்து தென்னக்கோனுக்கும் இடையிலான உறவு குறித்து இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணை நடத்தவுள்ளதாகவும் குறித்த தொழிலதிபர் ஒரு பிரபலமான பேக்கரி நிறுவனத்தின் உரிமையாளர் எனவும் தெரிய வந்துள்ளது. ஏஐ மூலம் நடைபெறும் மோசடி குறித்து குமார் சங்கக்கார விடுத்துள்ள எச்சரிக்கை. செயற்கை நுண்ணறிவு மூலம் தனது உருவத்தையும் குரலையும் தவறாக பயன்படுத்துவது தொடர்பான மோசடி குறித்து இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான் குமார் சங்கக்கார பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து குமார் சங்கக்கார சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவித்துள்ளார். மோசடி செய்பவர்கள் தனது அனுமதியின்றி தனது சாயலை கொண்ட போலி விளம்பரங்கள் மற்றும் வீடியோக்களை உருவாக்க ஏஐயை பயன்படுத்துவதாகவும் இந்த மோசடி விளம்பரங்களில் விளம்பரப்படுத்தப்படும் தயாரிப்புகளுடன் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் முன்னாள் தேசிய கிரிக்கெட் அணியின் தலைவர் தனது ரசிகர்களை இந்த ஏஐ உருவாக்கப்பட்ட வீடியோக்களை நம்பவோ அல்லது பரப்பவோ வேண்டாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்தவர் சடலமாக மீட்பு. கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற நபர் ஒருவர் நேற்றைய தினம் இருபத்தி நான்காம் திகதி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதான நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபரின் மூன்று பிள்ளைகளும் மனைவியும் கனடாவில் உள்ளனர். இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்திருந்தார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் உள்ள தனது வீட்டில் தங்கியிருந்த வேளை அவர் உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் அவரது வீட்டுக்கு சென்ற உறவினர் அவர் சடலமாக இருப்பதை அவதானித்த நிலையில் யாழ்ப்பாணம் போலீசாருக்கு தகவல் வழங்கினார். சடலம் மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் சமூக ஊடகங்களால் இணையவழி குற்றங்கள் அதிகரிப்பு, வெளியான எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இணையவழி குற்றங்கள் தொடர்பில் ஐயாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவின் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபொல இது தொடர்பில் தெரிவிக்கையில், முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களூடாக இடம்பெறும் மோசடி மற்றும் வன்முறை செயல்கள் தொடர்பான முறைப்பாடுகளில் கணிசமான உயர்வு காணப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் விழிப்புணர்வுடன் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டியது அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அமெரிக்கா அதிரடி. அமெரிக்க நிறுவனங்கள் இனி இந்தியாவிலிருந்து ஆட்களை எடுக்க வேண்டாம் என்றும் அமெரிக்காவிலேயே வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தி கூறியுள்ளார். அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் சீனாவில் முதலீடு செய்வது குறித்தும் இந்தியாவிலிருந்து பணியாளர்களை வேலைக்கு அமர்த்தி வருவது குறித்தும் ட்ரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது அமெரிக்காவின் சுதந்திரத்தை சீர்குலைத்துள்ளது என்றும் அமெரிக்கர்களை பணி நீக்கம் செய்த சம்பவங்களும் நடந்துள்ளதாகவும் கூறிய அவர், இனி எனது ஆட்சியில் இதெல்லாம் முடிவுக்கு வந்துவிடும், அமெரிக்காவின் நலனுக்காக சில அணுகுமுறைகளை மாற்ற வேண்டி உள்ளதாகவும் எச்சரித்திருக்கிறார்.
அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் இனி வெளிநாடுகளில் அதிகம் முதலீடு செய்ய வேண்டாம் என்றும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து அதிக நபர்களை வேலைக்கு அமர்த்த வேண்டாம் என்றும் வலியுறுத்தியுள்ள டொனால்ட் ட்ரம்ப், அதற்கு பதிலாக உள்நாட்டில் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க முயற்சி செய்ய வேண்டும் என்றும் அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில் தொழில்நுட்ப நிறுவனங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ட்ரம்பின் இந்த பேச்சு அமெரிக்காவின் வேலைவாய்ப்பு சந்தை மற்றும் குடியேற்ற கொள்கைகள் குறித்த விவாதங்களை மீண்டும் ஒரு முறை கிளப்பியுள்ளது. அது மட்டுமல்லாது ட்ரம்பின் இந்த அறிவிப்பு இந்திய ஐடி துறையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. நன்றி. எங்களுடைய செய்தி தொகுப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.